அதாவது வணக்கங்க. அதாவது மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா வந்து செல்போன்ல வந்து ஸ்டேட்டஸ் வச்சு அந்த விளம்பரம் செய்வதை பாக்குறதா சொல்லி அதாவது அதோடைய அந்த நிறுவனத்துல வந்து பல பேரை வந்து சேர்த்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா வந்து அதாவது தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்டவங்களும் அதுல சேர்ந்திருக்கிறதா கூறப்படுகிறது. இதற்கிடையே வந்து இந்த மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனம் வந்து அதாவது இது வந்து மோசடிகளுக்காக இதை பண்ணப்படுதுங்கிற பேரில் வந்து தகவல் பரவலை அடுத்து வந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட கோவை கொச்சின் புறவழி சாலையில பாத்தீங்கன்னா வந்து அந்த மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவன உரிமையாளர் சத்யானந்த் தலைமையில பலாயிரக்கணக்கானோர் வந்து அங்க கூடி வந்து அதாவது நம்ம மறியல்ல அதாவது அவங்க கூடினாங்க. இதை அடுத்து போக்குவரத்து இடையூறு ஏற்படுதா சொல்லி ஏற்கனவே வந்து மூணு பிரிவின் கீழ், அதாவது போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்துதல், பொது இடத்துல சட்டவிரோதமாக கூடுதல் உள்ளிட்ட மூன்று பிரிவின் கீழே வந்து சிங்காநல்லூர் போலீசார் வந்து அவர் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. இது தொடர்பாக வந்து இந்த வழக்குகள் தொடர்பாக ஏற்கனவே வந்து கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்துல வந்து சத்யானந்த் வந்து விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே கூறியிருந்த நிலையில் போன வாரம் வந்து விளக்கம் கொடுத்துட்டு போனாரு. இதற்கிடையில இந்த மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனம் சார்பாக வந்து அதாவது ஆன்லைன் சேனல்ல பல்வேறு அதாவது முறைகேடு நடப்பதாக கூறி வந்து செய்திகள் போட்டு வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மைவி த்ரீ ஆட்ஸோடைய உரிமையாளர் சத்யானந்த் மற்றும் அவரோட ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து கோவை மாநகர ஆணையாளர் அலுவலகத்தில் வந்து புகார் அளித்து வந்தனர். இந்த நிலையில் அவர்கள் வந்து அங்க வந்து புகார் அளிக்க வந்தவர்கள் வந்து அங்க மாநகர காவல் ஆணையர் அலுவலக வளாகத்தில் உட்கார்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து வந்து மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்துடைய உரிமையாளர் சத்யானந்த் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறை கைது செய்து தனியார் மண்டலத்தில் அடைத்துள்ளனர். தொடர்ந்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் வருகின்றனர் காவல்துறையினர்.
My we three ads நிறுவனம் மீது ஏற்கனவே மோசடி புகார் எழுந்த நிலையில் தர்ணாவில் ஈடுபட்ட சக்தி ஆனந்தன் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சிவனேசன்.